ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி 7 ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி எதுவுமே நான் சமைக்கலை. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஓடி இருந்தோம். ரொம்ப அர்ஜென்ட்டான ஒரு இக்கட்டான சூழ்நிலை, அதில் ஓடி இருந்ததுனால இப்போதான் அந்த ப்ராப்ளம் கொஞ்சம் சால்வ் ஆகுச்சு. அதனால சமைக்க முடியலை. எனக்கு கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக அந்த யோசனையில் தான் இருந்துச்சு. சமையலுங்கிற யோசனைக்கே போகலை. அதே சரி என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் என் பிள்ளைய ரெண்டு பேருக்கும் மசாலானா ரொம்ப பிடிக்கும். மசாலானா என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா சேமியா செஞ்சு கொடுப்போம்ல, அதுதான் என் பிள்ளைக்கு ரெண்டு பேருக்குமே மசாலா. அதுக்கு பேர் வந்து மசாலா. சரி மசாலாவே போட்டுருவோம், ரெண்டு பேர் எல்லாருக்குமே சேர்த்தே மசாலா செஞ்சுருவோம் அப்படிங்கிறக்காண்டி 2 சேமியா பாக்கெட் வாங்கிட்டு வந்துருக்குறேங்க. குழம்பு கொஞ்சம் காலையில் குழம்பு வச்சேன், பாசிப்பருப்பு சூப்பு மாதிரி வச்சேன். அது அப்படியே இருக்குங்க. அதான் சரி மசாலா செஞ்சு அதை ஊற்றி கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க எங்களோட பிள்ளைங்க. அதான் இப்போ மசாலாவை செஞ்சு கொடுத்துட்டு அந்த சூப்பை ஊற்றி கொடுத்தோம்னா சாப்பிட்டு படுத்துருவாங்க. இன்றைக்கி அதுக்கப்புறம் வேறு எந்த சாப்பாடும் கிடையாதுங்க. மசாலாவை செஞ்சு சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதை.